இந்தியா சீனா மற்றும் பாகிஸ்தானின் எல்லையை சமாளிப்பதற்காக பிரச்சண்ட் ஹெலிகாப்டர் அடுத்த கட்ட சோதனையை நோக்கி நகர்ந்து வருகிறது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா கடற்படையை மேம்படுத்துவதற்காக ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் ஆல்பா என்று சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான திட்டம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் உற்பத்தி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட்டு, இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூற்றி ஐம்பத்தாறு பிராஜன் ஹெலிகாப்டர்களை இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை ஆர்டர் செஞ்சாங்க. இந்த பிராஜன் ஹெலிகாப்டர் ஆல்ரெடி நம்மிடம் உள்ள துருவ் ஹெலிகாப்டருடைய அப்டேட் வெர்ஷனாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலாக இந்த துருவ் ஹெலிகாப்டர் ஜஸ்ட் வந்து ஆயுதத்தை மட்டும்தான் ஏந்திட்டு போகும். பட் இந்த பிராஜன் ஹெலிகாப்டர் ஆயுதத்தை சுமந்து போவது மட்டும் இல்லாம எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தியும் இந்த பிராஜன் ஹெலிகாப்டருக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதை இந்தியாவினுடைய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் இதை தயாரிக்க போறாங்க. ஆக்சுவலா இந்த நூத்தி ஐம்பத்தாறு பிராஜன் ஹெலிகாப்டர்ல இதில் தொண்ணூறு ஹெலிகாப்டர்கள் இந்தியாவினுடைய இராணுவத்துக்கும் கொடுக்கப்படும். அதே மாதிரியே அறுபத்தாறு ஹெலிகாப்டர்கள் இந்தியாவினுடைய விமானப்படைக்கும் கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பதினஞ்சு மாதத்துல சுமார் பதினஞ்சு பிராஜன் ஹெலிகாப்டர்களை தயாரிச்சு இந்தியாவினுடைய எல்லை பகுதியில் விட்டிருக்காங்க. ஆக்சுவலா இதில் எந்த மாதிரி சோதனை செஞ்சாங்கன்னா, உலகத்தில் உள்ள மோசமான அனைத்து வானிலை பகுதிகளிலும் இந்த பிராஜன் ஹெலிகாப்டர்களை கொண்டு போய் எல்லா சோதனையும் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்ச காரணத்தினால்தான் அதை இந்தியாவுக்கே கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு முக்கியமான சோதனையை தொடர்ந்து முன்னெடுத்து நடத்திட்டு போறாங்க. இதை எந்த இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்த போறாங்கன்னா, இந்தியாவினுடைய முக்கியமான பகுதியான கிழக்கு லடாக் பகுதி மற்றும் சியாச்சின் பனிப்பாறை, இந்த இரண்டு பகுதிகளிலும் தான் கொண்டு போய் நிறுத்த போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா நம்ம இந்த பிராஜன் ஹெலிகாப்டர்களை உருவாக்குவதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல கார்கில் போர் நடந்தது. அப்பொழுது வெறும் ஆயுதத்தை மட்டும் ஏந்திட்டு போற ஹெலிகாப்டர் வசதி இருக்கு. பட் ஹெலிகாப்டர் வச்சு நம்ம அட்டாக் பண்ற எந்த ஒரு ஹெலிகாப்டரையும் கண்டுபிடிக்கல. நமக்கு இந்த மாதிரி ஒரு தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி அப்பொழுது தான் உணர்ந்தாங்க. அப்ப இருந்து தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து இந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்ட்டை இந்தியா முன்னெடுத்து போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இந்த ப்ராஜெக்ட் ஹெலிகாப்டர் வான் பரப்பிலிருந்து வான்லையும் அட்டாக் பண்ண முடியும், அதே மாதிரியே தரைப்பகுதியும் அட்டாக் பண்ண முடியும். எதிரியுடைய எந்த வாகனமா இருந்தாலும் அதுதான் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது ஐயாயிரம் அடி உயரத்தில் இருந்தாலும் அந்த மலைப்பகுதியில எளிதா தரையிறங்க வசதி இந்த பிராஜன் ஹெலிகாப்டருக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த நூத்தி ஐம்பத்தி ஆறு பிராஜன் ஹெலிகாப்டர் வந்து முதன் முதல்ல இப்ப டெவலப்மெண்ட்ல இருந்தாலும் பதினஞ்சு லிமிடெட் சீரியஸ் ப்ராடக்ட் வந்து ரெடியாகி தயாரிச்சிருக்காங்க. அதை வந்து இந்தியன் ஆர்மிட்டையும் இந்தியன் நேவிட்டையும் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா அவர்கள் இதை வைத்து சோதனை செய்து பார்ப்பார்கள். அப்படி அவர்கள் சோதனை செய்து பார்க்கும்போது ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அவர்களிடம் சொல்லி அதை வந்து மறுபடியும் அப்டேட் பண்ணுவாங்க. இப்பொழுது இந்தியாவினுடைய இராணுவ படை என்ன சொல்லியிருக்காங்க, எது வந்து இன்னும் வந்து நிறைய அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவும் முக்கியமா அட்டாக் பண்ற அந்த கன் பவர் வந்து இன்னும் அதிகமாக வேணும், லாஸ்ட் டைம் விட இன்னும் பெட்டரா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே மாதிரியே எதிரியுடைய சூழ்ச்சியை வந்து அழிக்கிற மாதிரி இது வந்து மிகவும் துல்லியமாக இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தியிருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா கடற்படையை மேம்படுத்துவதற்காக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆறு நீர்மூழ்கி கப்பலை அணுசக்தியால் இயங்கக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராஜெக்டை இந்தியா முன்னெடுக்கிறாங்க. இந்த ப்ராஜெக்டுடைய name project seventy five Alpha அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை ஒப்புதல் அளிக்கிறாங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக ஆறாயிரம் டன் வந்து நீர்மூழ்கி கப்பலால சுமந்து கொண்டு போய் எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக கடலுக்கடிய எதிரி எவ்வளவு வந்தாலும் இதன் மூலமாக துல்லியமாக கணித்து அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம கடலுக்கு மேற்பரப்பிலும் எதிரிகள் யார் வந்தாலும் துல்லியமாக அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த நீர்மூழ்கி கப்பல்ல கட்டிங் எட்ஜ் ப்ரொபல்சன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான டெக்னாலஜியை இதுல பொருத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது இன்னும் ரெண்டு வருஷத்துல இந்த டிசைனுடைய கம்ப்ளீட்டே வந்து டோட்டலா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு இது ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் ஐந்து வருடம் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல உற்பத்தி ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. ஆல்ரெடி இந்தியா அரிஹான் மற்றும் ஹரிகாட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பலை விட பல மடங்கு அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள எஸ்பை நீர்மூழ்கி கப்பலை இன்னொரு சைடு வந்து இந்தியா தயாரிச்சுட்டு வர்றாங்க. அந்த எஸ்பை நீர்மூழ்கி கப்பல் மூலமாக எளிதாக நீர்மூழ்கி கப்பலை சுமந்து கொண்டு போய் எதிரிகளை துல்லியமாக அழிக்கக்கூடிய சக்தி அந்த எஸ்பை நீர்மூழ்கி கப்பலுக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது ஒரு பக்கம் ப்ராஜெக்ட் போயிட்டு இருந்தாலும் இந்த பக்கம் ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் ஆல்பா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த திட்டமும் மிகவும் முழுவீச்சில் நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா இது எல்லாமே சீனா மற்றும் பாகிஸ்தான் கடற்பரப்பில் தொடர்ந்து அத்துமீறி நுழைஞ்சிட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமா இந்தியா அடிக்கடி ஆயுத ஏவுகணை சோதனை நடத்தும் பொழுது சீனா அவர்களுடைய இந்திய பெருங்கடலில் இருந்து அவர்களுடைய ஆராய்ச்சி கப்பல் மூலமாக இந்தியாவை தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். இதை சமாளிப்பதற்காக இந்தியா இந்த மாதிரி முயற்சிகளை தொடர்ந்து எடுத்துட்டு வர்றாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.